கடந்த 30-40 ஆண்டு கால தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் ஒரு வாக்குறுதி ஒரு பேரா சேர்த்துக்கிட்டே வருவாங்க, கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுப்போம்னு. வெளியுறவுத்துறை செயலாளரும் இலங்கைக்கான தூதரும் வந்து முதலமைச்சராக இருந்த கலைஞரை பார்த்துட்டு நடந்த பேச்சுவார்த்தையை அவங்க ஆவணப்படுத்துறாங்க. அந்த ஆவணத்தை எதுக்காக நீங்கள் வெளியில் விடுறது? கிளாசிஃபைடில் இருந்ததில்ல, அதை அன்கிளாசிஃபைடாக மாற்றி நீங்கள் வெளியே விடுறீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியலுக்காக தான். திமுக விமர்சிக்க உங்கள்கிட்ட வேற விஷயமே இல்லையா? ஆயிரம் இருக்கு சார், உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லை. என்ன அரசியல் சார் இது? மீட்கிறதுக்கு என்ன நீங்க பண்றீங்க? என்ன பண்ண போறோம்னாவது சொல்லுங்க. அதையெல்லாம் சொல்லாம இதுக்கு முகூர்த்த நேரம் பாக்குறதுல முழுக்க முழுக்க நேரம் பார்த்து தான் அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க பிஜேபி. ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் அருணாச்சல பிரதேச ஏரியால அந்த எல்லை பகுதியில சைனா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்களே, ஒரு வார்த்தை இது நிர்மலா சீதாராமன் பேசினாரா? மோடி பேசுறாரா? அப்படி பதுங்குகிற மோடிக்கு கச்சத்தீவை பற்றி பேசுகிற அருகதை கிடையாது. இதனால அவர் துணிச்சலை காமிச்சதை நான் பார்க்கல. இந்த வார்த்தையை கூட அவர் பேசலைன்னா அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு அவர் தகுதி இல்லைன்னு அர்த்தம். கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நான் யோசிச்சு பார்த்தா எடப்பாடி பிஜேபி எதிர்க்க மாட்டார். அவர் இன்னும் பயப்படுகிறார், பதுங்குகிறார்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் katchatheevu அப்படிங்கிறது வந்து தேர்தல் அறிக்கையில் ஒரு சம்பிரதாய சொல்லா இடம்பெற்றுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த முறை வந்து எல்லா கட்சிகளும் அது கையில் எடுத்து பேசக்கூடிய விவாத பொருள் அளவுக்கு மாறி இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முழுக்க முழுக்க அரசியல் தான். பிஜேபிக்கு ஏதோ புதுசாக ஒரு ஆர்வம் அந்த மாதிரி காட்டுறாங்க. இழந்த கச்சத்தீவை, தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவை யார் மீட்டு கொண்டாந்து கொடுத்தாலும் நமக்கு சந்தோஷம்தான். இல்லை மீட்க முடியல, இல்லை சட்ட சிக்கல் இருக்குது, ஒரு தடவை செஞ்சால் செஞ்சது தான், ஒப்பந்தத்தில் அப்படி இல்லை அப்படின்னா, நேற்று முன்தினம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்ன மாதிரி மீன் பிடிக்கிற உரிமையாவது திரும்ப பெற்று தரணும். ஏன்னா அங்கே போய் மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி தான் கைது பண்ணுறாங்க. அந்த உரிமையாவது மீட்டு தரணும். இப்போ ஏன் திடீர்னு கிளம்பிச்சு? திமுகவும் அதிமுகவும் கடந்த 30-40 ஆண்டு கால தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் ஒரு வாக்குறுதி ஒரு பேரா சேர்த்துக்கிட்டே வருவாங்க, கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுப்போம்னு. நிஜமாகவே அதில் ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தோம்னா ஜெயலலிதா தான். தன் பெயரிலேயே ஒரு வழக்கை தொடுத்தார் உச்சநீதிமன்றத்தில், அதை மீட்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. பேரை மாற்றி போட்டு அந்த வழக்கை தொடர்ந்தும் நடத்தலாம். 2014 பிரதமராக மோடி வந்த பிறகும் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார், தோழமையோடு தானே எழுதினார். இப்போ பிரதமருக்கு அப்போதே அந்த ஆர்வம் இருந்திருந்தா அன்னைக்கு அந்த முயற்சிகளை தொடர்ந்தா கூட ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டு 7 ஆண்டுக்கு பிறகாவது அது நேரம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும், ஒரு தற்காலிக தீர்வை நோக்கி வந்திருக்கும். இப்போ எதுவுமே இல்லாமல் ஆர்டிஐயில் ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னு சொல்லி கேட்டது யாருன்னு சொல்லலாம். annamalai நான் கேட்டதுன்னு சொன்னார். ஆரம்பத்தில் அப்படிதான் தகவல் வந்துச்சு. இன்னொரு தகவல் கேட்ட தகவலை யார் கேட்டாங்கிறதே மறைக்கிறாங்கன்னு ஒரு தகவல் வருது.
இன்னொன்று, அதை கொடுத்த ஆளும் வந்து அந்த துறை சார்ந்து வேலை பார்க்கலங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது.
அது கூட நிரூபிக்கப்பட வேண்டியது யாரோ ஒரு எதுக்காக இந்த மூடு மந்திரம்?
ராமசாமி கேட்டாரு, குப்புசாமி கொடுத்தாரு. ஆர்டிஐங்கிறது அம்பலப்படுத்துறது தான், அதாவது வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துறது. எதுக்கு மறைக்கிறீங்க? அந்த ஆர்டிஐங்கிற சட்டத்தையே கொச்சைப்படுத்துறீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது எந்த சூழல்லையும் ரகசியமாக வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டா கூட, அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிஞ்சிட்டா கூட, அந்த பிரச்சனைகள் நிரந்தரமாகவே காணாமல் போயிட்டா கூட, உள் அறையில் பேசப்பட்ட விஷயங்கள் ஆவணமாக்கப்பட்டுச்சுன்னா அது கடைசி வரைக்கும் ரகசிய ஆவணமாக தான் இருக்கும். இப்போ இதுலையும் கூட ரகசியமாக நடந்த சந்திப்பு தான். அதாவது வெளி உலகத்துக்கு சொல்ல அவசியம் இல்லாத சந்திப்பு, ஒரு அரிய சந்திப்பு நடந்துச்சு. எது ரகசியம்னா உள்ள என்ன பேசுனாங்கிறது வெளியில தெரியல. வெளியுறவுத்துறை செயலாளரும் இலங்கைக்கான தூதரும் வந்து முதலமைச்சராக இருந்த கலைஞரை பார்த்துட்டு நடந்த பேச்சுவார்த்தையை அவங்க ஆவணப்படுத்துறாங்க. அந்த ஆவணத்தை எதுக்காக நீங்க வெளியில விடுறது? கிளாசிஃபைடுல இருந்ததுல அதை அன்கிளாசிஃபைடா மாத்தி நீங்க வெளியே விடுறீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியலுக்காக தான். சரி, இவ்வளவு தூரம் பண்றீங்க, கலைஞர் தப்பு பண்ணாருன்னு அம்பலப்படுத்திட்டீங்க, அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க? நாங்க இது பண்ண போறோம்னு ஒரு பிளான் சொன்னீங்களா? செயல் திட்டம் அதையும் சேர்த்துல சொல்லணும். கரெக்டா ஒரு ஆர்டிஐ போகுது, கிட்டத்தட்ட ஒரு 20 நாளில் எல்லாமே நடந்து முடியுது. இதெல்லாம் வந்து ஒரு உள்துறை அமைச்சகத்திட்ட வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கிட்ட கேள்வி கேட்டது யாரு, எதுக்காக கேட்குறான்னு குறைஞ்சபட்ச விசாரணை நடந்து பதில் சொல்லலாமா வேண்டாமா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு நீங்க சாதாரண ஒரு ஆர்டிஐ போட்டு பாருங்க, 30 நாள் டைம் கொடுப்பான், அப்புறம் ஒரு 45 நாள்பா, அப்புறம் ரிஜெக்ட் பண்ணி அனுப்புவான், நீங்க அப்பீலுக்கு போகணும். இவ்வளவெல்லாம் நடக்கணுமே. ஒரு ரகசிய ஆவணத்தை 15 நாள் 20 நாளில் தூக்கி கொண்டு கையில கொடுக்குறீங்களே, அப்போ உங்க நோக்கம் என்ன? அரசியலுக்காக தானே. இவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறார், ட்விட்டர்ல போடுறார், அதை ரீட்வீட் பண்றார் பிரதமர். அடுத்த நாளே ஸ்பெஷலா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வெளியுறவுத்துறை அமைச்சர் வைக்கிறார். என்ன அரசியல் சார் இது? எதுக்காக ஒரு நாட்டோட இறையாண்மை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கொச்சை அரசியலுக்கு பயன்படுத்தணுமா? திமுக விமர்சிக்க உங்கள்கிட்ட வேற விஷயமே இல்லையா? 1000 இருக்கு சார். உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லை, அல்லது அதுல சில உண்மைகள் இல்லாம இருக்கலாம். வேற ஏதாவது அரசியல் ரீதியாக விமர்சிங்க, திமுகவை அம்பலப்படுத்துங்க, கிழிச்சு தொங்க விடுங்க. எப்பயோ அறத பழசான ஒரு விஷயத்தை 50 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயத்தை இப்ப எடுத்துட்டு சொன்னா அவங்க என்ன நோக்கத்துக்காக அதை இப்ப அரசியல் படுத்த நினைக்கிறாங்களோ அந்த நோக்கம் 1% கூட நிறைவேறாது.
இல்லை, நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, 50 ஆண்டுகளாக வந்து katchatheevu பற்றி கட்டுக்கதைகளாக சொல்லி இங்கே உண்மையை திசை திருப்பி வச்சிருக்காங்க, அதை பேச வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேற்று செய்தியாளர் சந்திப்பில் கூட வந்து தேர்தல்னால இதை கேட்குறீங்களா அப்படின்னோடனே நாட்டுடைய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை இது, இதுக்கு முகூர்த்த நேரம்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, எப்போ வேணாலும் நாங்கள் பேசுவோம், நீங்கள் வந்து இதுக்கு உள்நோக்கம் கற்பிக்காதீங்கன்னு செய்தியாளர்களுக்கு சொல்றாங்க.
அப்படியா? அப்ப 10 வருஷமா ஏன் பேசல? 10 வருஷமா ஏன் பேசல? நாட்டோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, இறையாண்மை சம்பந்தப்பட்டது, அரசியல் நோக்கம் இல்லாதது, உள்நோக்கம் எதுவுமே இல்லாததுன்னா 10 ஆண்டுகளா உங்களுக்கு அதை பத்தி தெரியலையா? ஜெயலலிதா கடிதம் எழுதின பிறகாவது பிரதமர் மோடிக்கு முதல் ஆண்டே தெரிஞ்சிடுச்சு. என்னது இது கச்சத்தீவுன்னு வாயிலே நுழையிலையே, என்ன அந்த அம்மா பேசுறாங்க, எதுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க, அந்த ஃபைல் எடுத்துட்டு வாங்க, மோடி கேட்டிருக்கணுமா கூடாதா? அப்ப முதலமைச்சர்கள் எழுதுற கடிதங்களுக்கு நீங்க இந்த மரியாதை தான் கொடுக்குறீங்களா?
சொல்லுங்க சார். குறைஞ்சபட்ச நியாயம், வெளிப்படைத்தன்மை, குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கணும். முழுக்க முழுக்க அரசியலுக்காக தான் இதை பண்றாங்க. கலைஞர் அப்படி தவறா கொடுத்திருந்தாருன்னா, இந்திரா காந்தி துணையோட கொடுத்தாருன்னா அதை மீட்கிறதுக்கு என்ன நீங்க பண்றீங்க, என்ன பண்ண போறோம்னாது சொல்லுங்க. அதையெல்லாம் சொல்லாம இதுக்கு முகூர்த்த நேரம் பாக்குறதுல முழுக்க முழுக்க நேரம் பார்த்து தான் அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க பிஜேபி அரசியலுக்காக.
இதில் ப. சிதம்பரம் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு, இதில் நீங்கள் நிறையா ஸ்டண்ட்டும் அடிச்சிட்டீங்க, தப்பு நடந்து போச்சு, அது முடிஞ்சது முடிஞ்சதுதான். திருப்பி இப்போ நீங்கள் இதை பேசுறது மூலமாக இலங்கையை வந்து அங்கே இருக்க 25 லட்சம் ஈழத்தமிழர்களும் இந்திய தமிழர்கள் 10 லட்சம் பேருடைய உயிரையும் வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்குறீங்க. அவங்கள மனசில் வச்சுக்கிட்டாரு இதை இதோட நிறுத்திக்கோங்க, அரசியல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வேற விஷயங்கள்லாம் இருக்குங்கிறார்.
அதோட அது முக்கியமாக அவர் சொன்ன ஒரு விஷயம், இதே ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கிற போது நாடாளுமன்றத்தில் அளிக்கப்பட்ட ஒரு எழுத்துப்பூர்வமான பதில்ல அது எந்த பகுதியும் இந்தியா விட்டு கொடுத்துறல, தாரவார்த்தரல, அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு சொந்தமான பகுதி, ஸோ அதுல ஒரு கான்ட்ரவர்சியே இல்லைங்கிற மாதிரி இதே ஜெய்சங்கர் தான் பதில் கொடுக்குறார். அப்போ அவர் யார், இவர் யார், எதுக்காக மாற்றி பேசுறீங்க? அப்போ மற்ற அரசியல்வாதிகளுக்கும் ஜெய்சங்கருக்கும் கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கணும்னு நினைக்கிறோம். கிட்டத்தட்ட வெளியுறவுத்துறையிலேயே ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேல பதவியில இருந்துட்டு அதே துறைக்கு அமைச்சராக வந்திருக்கிற ஒருத்தர் ஒரு நாலாந்திர அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கலாமா? சரி, அந்த நபரை உங்க அரசியலுக்காக, உங்கள் அரசியல் அரிப்புக்காக பயன்படுத்தலாமா? பிரதமர் அதை யோசிச்சிருக்கணும்ல. நேர்மை இல்லை, சுத்தமா நேர்மை இல்லை, ஒரு துளி கூட மக்கள் இதை மதிக்க மாட்டாங்க. இன்னொரு சொல்லட்டுமா, அந்த கச்சத்தீவோடு உணர்வு ரீதியாகவும் பூகோள ரீதியாகவும் தொடர்புடைய ராமநாதபுரம் தொகுதியில கூட இது 1% கூட தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதெல்லாம் முடிஞ்சு நீர்த்து போன விஷயம். உங்களுக்கு தில்லு இருந்தா, மனசு இருந்தா, நீங்க சொன்ன மனசாட்சிப்படி நீங்க நடந்துக்கிறதா இருந்தா அதை மீட்டு எடுத்துட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம். சிதம்பரம் கேட்ட இன்னொரு கேள்வி, ஒரு 1.5 கிலோமீட்டர் நீளம், 300 மீட்டர் அகலம், அதனுடைய மொத்தமே இவ்வளவுதான், சில 100 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் அருணாச்சல பிரதேச ஏரியால அந்த எல்லை பகுதியில சைனா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்களே, ஒரு வார்த்தை இது நிர்மலா சீதாராமன் பேசினாரா? மோடி பேசுறாரா? ஜெய்சங்கர் பேசுறாரா? பேரை மாத்தி வச்சுட்டனால அவங்களுக்கு சொந்தமாயிடாது. ரைட்டு, நல்ல உவமை தான், நல்ல நேர்மையான பதில் தான். ஆக்கிரமிச்ச பகுதிகளுக்கு உங்களுடைய பதில் என்ன? இந்த நிமிஷம் வரைக்கும் மோடி வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல. அப்படி பதுங்குகிற மோடிக்கு கச்சத்தீவை பற்றி பேசுகிற அருகதை கிடையாதுங்கிற விமர்சனத்துல நியாயம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதிமுக வந்து பாஜக கூட்டணி பிரிந்து வந்த பிறகு வந்து பாஜகவை எடப்பாடி விமர்சனம் பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த விவகாரத்தில் வெளிப்படையாக பேசிட்டார். உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுங்க, ஜெயலலிதா பேரில் ஒரு வழக்கு இருக்கு, நாங்கள் நடத்த தயாராக இருக்கோம், பாஜக அதுக்கு தைரியம் இருந்தால் அவங்க வழக்கு தொடுக்க தயாரா அப்படின்னு இபிஎஸ் முதல் முறையாக கேள்வி எழுப்பியிருக்கார்
இதனால அவர் துணிச்சலை காமிச்சதை நான் பார்க்கல. இந்த வார்த்தையை கூட அவர் பேசலைன்னா அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கே ஒரு தகுதி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஜெயலலிதாங்கிற தனிநபர் போட்ட வழக்கு இல்ல, Jayalalithaa, Jayalalithaa general secretary AIADMK, அதான் பெட்டிஷனர். இப்ப அந்த பதவியில் யார் இருக்கா? இதை கூட எடப்பாடி பேசலன்னா அந்த பதவியில் அவர் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை.
எடப்பாடி பழனிசாமி.
இன்னொன்னு சேர்த்து சொன்னீங்க, ஏதோ துணிச்சல் வந்துட்டதா சொல்றீங்க. துணிச்சல் வரணும், காரி மொழியணும், டெய்லி 2 தடவை திட்டணும், அது நம்ம நோக்கம் இல்லை. நான் பிரிஞ்சு வந்துட்டேன்னு நீங்க சொன்னது நிஜமாக இருந்தால் விமர்சிக்க வேண்டிய நேரத்திலேயாவது விமர்சிக்கன்னு சொல்ற போது ஒரு மௌனமா இருக்கிறனாலதான் கள்ள உறவுன்னு ஸ்டாலின் விமர்சிக்கிறார்.
அதுக்கிடையில வேலூர்ல போய் எடப்பாடி பிரச்சாரம் போட்டு ஒரு வார்த்தை சொல்றார், நாங்க ஏன் பிஜேபி விமர்சிக்க, நாங்க எதிர்கட்சியா இருக்கிறோம், ஆளுங்கட்சி தான் விமர்சிக்கிறோம். என்ன சார் லாஜிக் இது? என்ன லாஜிக் இது? ஏன் நீங்க இப்ப கூட்டணியில இருக்கீங்களா பிஜேபியோட? பிஜேபியோடு யார் தோழமையில் இருக்கிறார், யார் எதிரணியில் இருக்கிறார்? இன்னைக்கு தேதிக்கு ஐபிஎஸ் உடைய எடப்பாடியுடைய வார்த்தையை எடுத்துக்கிட்டா நான் நம்புறேன், ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவர் நான் மதிக்கிறேன். உங்க வார்த்தைப்படி நீங்களும் எதிரணி தான், ஸ்டாலினும் எதிரணி தான். இதுல ஆளுங்கட்சி எதிர்கட்சி எங்க வந்துச்சு? மாநில அரசுக்கு அதுக்கு என்ன இருக்கு? அரசியலை பேசுறப்போது அரசியலா நீங்க ஒரு பதிலடி கொடுக்கணுமா வேணாமா? இப்பவும் சொல்றேன், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நான் யோசிச்சு பார்த்தா எடப்பாடி பிஜேபி எதிர்க்க மாட்டார். அவர் இன்னும் பயப்படுகிறார், பதுங்குகிறார்.
இல்லை, அந்த பயத்துக்கு என்ன காரணம் சார்?
ஆயிரம் காரணம் இருக்கலாம். அவர் ஆட்சியில் இருக்கிற போது 4 வருஷம் நாங்க என்னவெல்லாம் செஞ்சு உங்களை ஆட்சியை தக்க வச்சோன்ற ஆதாரங்கள் பிஜேபி கிட்ட இருக்கலாம். அந்த ஆட்சியில் நடந்த சில தவறுகளுக்குரிய ஆதாரங்களை பிஜேபி திரட்டி வச்சிருக்கலாம். அங்கேயும் நேர்மையான அரசியல் இல்லை. இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்துக்கிட்டா தினகரனை சசிகலா ஒரு வழி பண்ணாங்க. இன்னைக்கு பிரிஞ்ச பிறகு அவங்க எந்த நேரத்தை வெளிப்படுத்துவாங்கன்ட்டு பார்க்கணும். விஜயபாஸ்கர் வீட்டுக்கு இன்னைக்கு போறீங்களா ரைடு? கூட்டணி முறிஞ்ச பிறகு தானே போறீங்க. சாமியாரை விட்டு இன்னொரு தடவை எடப்பாடி இழுக்கலாமான்னு முயற்சி பண்ணி அந்த முயற்சி தோற்ற பிறகு போறீங்க வீட்டுக்குள்ள.
இல்லை, இது சம்மந்தமாக பேசும்போது அதிமுக தரப்பு என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி உட்பட பலர் வந்து வழக்கு போட்டாலோ இல்லை இடி ரெய்டெல்லாம் விட்டால் நாங்கள் பயப்பட மாட்டோம், சந்திக்க தயார் அப்படிங்கிறாங்க. செல்லூர் ராஜு இன்னைக்கு காலையில் கூட பேசியிருக்காரு, ஜெயிலே எங்களுக்கு தான் கட்டி விட்டது, நாங்கள் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற டோனில் அவங்க பேசுகிறாங்க.
இல்லை, அப்படி சொல்றது ஒன்றும் தவறான பிரச்சனை இல்லை, அதைத்தானே சொல்லி ஆகணும். ஐயோ ஈடி வந்துருமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கணும் பேட்டி கொடுப்பார் செல்லூர் ராஜு. இல்லை ஜெயக்குமார் அப்படியே சொல்லுவார், எங்களுக்கு காலை எழுந்த உடனே ஒரு பதட்டமாக இருக்கிறது, எந்த நேரம் ஈடி வருவாங்களோ தெரியல, அப்படி சொல்ல மாட்டார்ல. சும்மா உதார் விடுறதுக்காகவாவது இல்லை நிஜமாகவே கூட துணிச்சலோடு. இன்னொன்னு சொல்லட்டுமா, கூட்டணியை விட்டு வெளியில வந்த பிறகு ஒரு தீர்மானம் போட்டு தான் வெளியில வந்தாங்க. அதுக்கு அடுத்த ஓரிரண்டு வாரங்கள்லேயே தலைமை கழகத்துல மாவட்ட செயலர் கூட்டம் நடந்துச்சு. அப்ப எடப்பாடி பேசின பேச்சு, இனிமேல் இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் வருவாங்க, நாம துணிச்சலா எதிர்கொள்ளணும், தயாரா இருங்கன்னு சொன்னவர் தான் எடப்பாடி. ஒரு தலைவர் பேச வேண்டிய வார்த்தை, நான் அதெல்லாம் மறுக்கவே மாட்டேன். ஸோ அவங்க வரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அந்த விலை கொடுத்து அந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வந்தாருன்னு நான் பல நேரங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு ஒரு பலன் கிடைக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அந்த நேரத்தில் எடப்பாடி எடுத்த முடிவு துணிச்சலான முடிவு. அந்த முடிவுல இன்னைக்கு வரைக்கும் உறுதியா இருக்கிறார். ஆனால் அப்படி உறுதியான முடிவை எடுத்த பிறகும் பிஜேபி விமர்சிக்க அவர் தயங்குகிறார், பயப்படுகிறார்.
தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து பெரும்பாலும் வந்து திமுக சாதகமாக தான் இருக்குது. 39-0 அப்படிங்கிறதா இருக்குது. நேற்று வந்த இந்தியாவுடைய உட்பட பெரும்பாலும் அப்படிதான் இருக்குது. பாஜக வளர்ந்துருக்குன்னு சொன்னாலும் திமுக ஆதரவாக தான் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் களத்தில் வந்து நிறைய இடங்கள்ல அதிருப்தியை பார்க்க முடியுது. அமைச்சர்களோ இல்லை எம்பி கேண்டிடேட்ஸோ போகும்போது மக்கள் மறித்து அவ்வளோ பிரச்சனைகள் பண்ணுறாங்க. திண்டுக்கல் ஐ. பெரியசாமிக்கு நடந்திருக்குது, அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படி நிறைய பேருக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை ஓப்பனாக பார்க்க முடியுது. ஸோ களத்தில் இருக்கிறதுக்கும் இந்த கருத்து கணிப்புக்கும் வேறுபாடு இருக்கா?
முதல்ல கருத்து கணிப்புகளை நான் நம்புறதில்லை.
அது சொல்லப்பட்ட விஷயம் தேர்தலுக்கு பிறகு உண்மையாக இருந்தாலும் கூட எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எடுக்கிற விதமும் இல்லை, நேர்மை இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லாத போது யார் எடுத்தாலும் அதை புறக்கணிக்கலாம். அதை வச்சுக்கிட்டு கருத்து சொல்கிறேன், எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு யூகம் பண்ணலாம். இந்த கூட்டணி உடையாமல் இருக்கு, ஒன்றா இருந்துகிட்டு இருந்தவங்க உடஞ்சி நிற்கிறாங்க, கடைசி கட்ட முயற்சிகளும் கை கொடுக்கல. சரி, அப்படி எதுலையும் சேராத அணிகளை யாராவது ஒருத்தர் மொத்தமாக எடுத்துக்குவாங்கன்னா இங்கே ஒரு கட்சி அங்கே ஒரு கட்சி போயிடுச்சு. ஸோ பலவீனமான உடைஞ்ச நிலையில் எதிரணிகள் இருக்கிற போது பணபலமும் அதிகார பலமும் இருக்கிற கூட்டணி பலமும் இருக்கிற திமுக பெருவாரியான இடங்களில் ஜெயிக்கும்னு ஒரு யூகம் பண்ணலாம். மற்றபடி தேர்தலுக்கு முன்பாகவே 39 இவங்க தான் அப்படின்னா அது ஜனநாயகத்துக்கு விரோதமான கருத்துன்னு நம்புறவன் நான். ஏன் பிஜேபியில் 2-3 பேர் ஜெயிக்கட்டுமே, அதிமுக 4-5 பேர் ஜெயிக்கட்டுமே, ஜெயிச்சாதான் சார் ஜனநாயகத்துக்கு நல்லது, திமுகவுக்கு நல்லது. நம்மளை கேள்வி கேட்க மக்கள் இருக்கான்னு ஒரு பயத்தோட மீதி 2 வருஷத்தை ஆட்சி பண்ணுவாங்க. 39 39 ஜெயிச்சாங்கன்னா திமுக தவறுகளை இன்னும் உச்சபட்ச வேகத்தில் செய்வாங்க, அழிவுல தான் கொண்டு போய் விடும் 2026 சட்டமன்ற தேர்தலில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி அணியில் இணைந்த பிறகு அவர்கள் 2% இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவீதத்தை பெறுவாங்க அப்படின்றதுல மாறுபட்ட கருத்துல அது உறுதியாகுன்னு சொல்லலாம். 10ங்கிறது இரட்டை இலக்கம் தான், 19, 20ங்கிறது இரட்டை இலக்கம் தான். எனக்கு தெரிஞ்சு 2014 இதே மாதிரி பிஜேபி ஒரு அணி அமைச்ச போது அதில் தேமுதிக மதிமுக மட்டும்தான் இல்லை, 17% வாங்கினாங்க. இப்போ தினகரன், ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ குறைஞ்சபட்சம் 15லேருந்து 20 நோக்கி போவாங்கன்னு ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொன்னேன். அதில் 1-2 வேட்பாளர்கள் சௌமியா, தினகரன் இது மாதிரியான வேட்பாளர் தங்களுடைய பிரபல்யத்தினால பொன் ராதாகிருஷ்ணன் கூட சேர்க்கலாம். அது ஒரு வித்தியாசமான தொகுதி இல்லை, அதெல்லாம் நோக்கி போகல.
annamalai, தமிழிசை சவுந்தரராஜன்.
ஏன் வெற்றியில் சேர்க்கணும்னா ஓரளவு வாய்ப்புள்ள தொகுதியில மேலேருந்து சொல்லிட்டு வரேன். தென்சென்னையில் ஜெயிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. ஸ்டார் கேண்டிடேட்டு போட்டியை கொஞ்சம் கடுமையாக்கியிருக்கலாம். பட் வெற்றிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவ்வளோ சுலபத்தில் பிஜேபி இங்கே பெற முடியாது. அப்படி ஓரிரண்டு இடங்களை அவங்க ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திமுக அல்லது அதனுடைய தோழமை கட்சிகளுடைய பலவீனமான வேட்பாளர் அப்படிங்கிற அந்த எதிரணியுடைய பலவீனத்தை பயன்படுத்தியும் இங்க தங்களிடம் இருக்கிற பணபலம், பிரபல்யம், அந்த வேட்பாளருக்கு உள்ளூர்ல இருக்கிற செல்வாக்கு, இந்த காரணங்கள் அடிப்படையில் அண்ணா திமுக கூட ஒரு 4-5 தொகுதியில் ஜெயிச்சா நான் ஆச்சரியப்படவும் மாட்டேன். இன்னும் சொல்லப்போனால் சந்தோஷமா அதை வரவேற்பேன். பொதுவாகவே ஆளுங்கட்சிகளுக்கு எதிராக பிரச்சார களத்துக்கு போகிற போது கேள்விகள் வரதான் செய்யும். பிரதமர் மோடி ரோட் ஷோ போறார்ல, இறங்கி நடந்து போகட்டும், ஃப்ரீயா மக்களை பேச விடட்டும், மோடியை பார்த்தும் கேள்வி கேட்பாங்க. ஆனால் என்னன்னா எம்பிக்களுக்கு இருக்கிற அதிகாரங்கிறது சாதாரண மக்களுக்கு, படித்த மக்களுக்கே கூட புரியாது. எம்பிக்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. ஒரு கவுன்சிலருக்கு இருக்கிற அதிகாரம், எம்எல்ஏக்கு இருக்கிற அதிகாரம் எம்பிக்கு கிடையாது. நேரடியாக களத்தில் இறங்கி அவர்கள் செய்வதற்குரிய காரியங்களும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அவங்களுடைய வேலையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய நலனை, தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கிறது மட்டும்தான். இது புரியாமல் கேட்குறாங்கன்னு நான் சொல்லலை. திமுக சார்பாக வந்திருக்கீங்களா, அப்ப திமுக கேள்வி கேட்கறேன்னா உங்களை தான் கேட்பேன்.
பக்கத்துல மந்திரி நிற்கிறார்ல, எம்பி வர்றது எம்பியா இருக்கலாம், கேண்டிடேட்டா இருக்கலாம், பக்கத்துல ஆளுங்கட்சி மந்திரி நிற்கிற போது அந்த தங்களுடைய தேவைகளை இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காததை எவ்வளவு நாளைக்கு தான் கேட்கறேன்னு அந்த கோபத்தை காட்ட தான் செய்வாங்க. இது ஒரு ஒரு தேர்தலையும் நடக்கும், எல்லா கட்சிகளுக்கும் நடக்கும். அதனால இப்போ ஒன்றும் பெருசா நடக்கக்கூடாது நடந்துட்டதா நான் பார்க்கல. ஆனாலும் இதுவே ஒரு போற ஊர்ல எல்லாம் நடந்துச்சுன்னா திமுக எச்சரிக்கையா இருக்கணும்னு அர்த்தம், பிஜேபியும் எச்சரிக்கையா இருக்கணும்னு அர்த்தம்.
பாஜக இந்த வாட்டி வந்து 19 இடங்களை போட்டிடுறாங்க. கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 24 இடங்களை தாமரை சின்னம் நிற்கிது. ஸ்டார் கேண்டிடேட்ஸை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி வந்து அவங்க கிட்ட கேண்டிடேட்ஸ் இல்லை, அதனால வந்து சிட்டிங் எம்எல்ஏ கவர்னர் அவங்க ரிசைன் பண்ண வச்சிருக்காங்க, ராஜ்யசபா எம்பியை போட்டிருக்காங்க, annamalai விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவர் நிற்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியல் மேலே ஒரு புகார் அதிருப்தி வைக்கப்படுது.
நான் அப்படி பார்க்கல. வேட்பாளர் பட்டியலில் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வேட்பாளர் நினைக்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த கட்சிக்கு கொடியேற்றுறது கூட 40 பேர் இல்லை, 4 பேர் இல்லைன்ற கதையெல்லாம் கடந்து போன காலங்கள். இப்போ கட்சி அப்படி இல்லை. அந்த கட்சி வளர்ந்துருக்கிறது நிஜம். போட்டி போட்டுக்கிட்டு வரான். நான் வேட்பாளர் நினைக்கிறேன் சுயநலத்துக்காகவாவது ஒரு அடையாளத்துக்காகவாவது இல்லை ஜெயிச்சே காட்டுறேன்னு சபதத்தோடையோ ஒரு தொகுதிக்கு 10 பேர் அதெல்லாம் தயாராக தான் இருக்கிறாங்க. 40 தொகுதியிலையுமே ஆள் இல்லைங்கிறதெல்லாம் பிஜேபியை பற்றி நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்க அல்லது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். போட்டியிடுறதுக்கு ஆள் இருக்கு. பட் கவர்னர் பதவி ரிசைன் பண்ண வச்சுட்டு தமிழிசைக்கு கொடுக்குறாங்க, வேண்டான்னு சொன்ன annamalai நிறுத்துறாங்க, எம்எல்ஏவா இருக்கிற நயினார் நிறுத்துறாங்க அப்படின்னா அவங்க இந்த தேர்தலில் நாங்கள் வளர்ந்துகிட்டு இருக்கோம் வளர்ந்துட்டு இருக்கோம்னு கடந்த சில வருஷங்களா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் பிஜேபிக்கு இருக்கு. அதுக்காக ஜெயிச்சு தான் நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. வாங்குகிற அந்த வாக்கு சதவிகிதம் தான் ஆதாரபூர்வமான ஆவணம். அது அதை நிரூபிக்கிறதுக்கு சரி ஸ்டார் கேண்டிடேட்ஸை ஊரறிஞ்ச பிரபலங்களை நிறுத்தினா 1 லட்சத்துக்கு மேலே 1.5 லட்சம் வாங்குவாங்க, டெபாசிட் போகிறதுக்கு மேலே டெபாசிட்டை தாண்டியும் நல்ல ஓட்டு வாங்குவாங்கன்னு அந்த ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் எடுத்துக்குவேன். ஆள் இல்லாமல் நிறுத்தினாங்கிறது தவறான விமர்சனம்.
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் வந்து சின்னம் பறிக்கப்பட்டிருக்குது, அதுக்கு வந்து பாஜக காரணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சீமான் பல இடங்களில் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அண்மையில் வந்து பாஜக கிட்ட வந்து நிறைய பேரங்கள் பேசப்பட்டுச்சு, நிறைய இதெல்லாம் பேசப்பட்டுச்சு. நான் ஒத்துக்கிட்டு போயிருந்தேன்னா 500 கோடி காசும் 110 தொகுதியும் எனக்கு கொடுத்துருப்பாங்க, இல்லாம மறுத்தனால இப்போ நான் சின்னம் கூட இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆன்டி பிஜேபி அந்த டோனை அவர் எடுக்கிறார். இப்போ அந்த சின்னம் பறிக்கப்பட்டதுனால அவருக்கு இருக்க பாதிப்பை பிஜேபி நோக்கி அவர் கொண்டு போகிறதுங்கிறது சரியான நடைமுறையா?
பேரம் நடந்திருந்தால் அதற்கான விவரங்களை சீமான் தான் வெளிப்படையாக சொல்லணும். ஏன்னா நமக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் சின்னம் பறிக்கப்பட்ட போது பறிக்கப்பட்டன்னு சொல்லல, சின்னம் மறுக்கப்பட்ட போது முதல்ல வந்த விமர்சனம் ஃபர்ஸ்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட் சர்னு ஒரு புது விதி வந்திருக்கு, 10ஆம் தேதிக்குள்ள நீங்கள் அனுப்பணும்னா 10ஆம் தேதி தான் டெட்லைன், அதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துருக்கணும். அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் 9ஆம் தேதி கொடுத்து அவர் 8ஆம் தேதி கொடுத்தா 8ஆம் தேதி கொடுத்தவருக்கு தான் முதல்ல கொடுப்போம் சின்னத்தைன்னு விதியை கொண்டு வந்துட்டோம்னு சொன்ன போது நானும் அதை நம்பினேன், பலரும் அதை நம்பினாங்க. இப்போ வரைக்கும் நான் அதை நம்பிக்கையோடு தான் இருந்தேன். ஆனால் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் கொடுக்க மறுத்தாங்க இல்லையா, அப்போ நீங்கள் ஒரு தொகுதியில தான் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சின்னத்தை கொடுக்க மறுத்தாங்க. அப்போ நாங்கள் 2ல நிற்கிறோம்னு விடுதலை சிறுத்தைகள் கேட்ட போதும் கொடுக்க மறுத்துட்டு நீ 1% ஓட்டு வாங்கலைன்னு ஒரு காரணத்தை சொன்னாங்க.
வாசன் எத்தனை சதவீதம் வாங்கினான்னு அவருக்கு சைக்கிள் சின்னத்தை திருப்பி கொடுத்தேன் கேள்வி வருமா வராதா? இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஏதோ காரணத்தினால தினகரன் தனியா நிற்கிறதா ஒரு முடிவு எடுத்தாருன்னு வச்சுப்போம், அல்லது மாற்று அணியில ஏதோ ஒரு அணியில போய் சேர்றாரு, பிஜேபி அல்லாத அணியில, அவருக்கு குக்கரை கொடுத்துருப்பாங்களான்றது கூட சந்தேகம் தான். இன்னைக்கு அவருக்கு கொடுத்தது சட்டப்பூர்வமானது. ஏன்னா உரிய தேதியில் அவர் அப்ளை பண்றார், போன எலெக்ஷன் நாங்கள் நின்றுருக்கிறோம், 4% ஓட்டு வாங்கியிருக்கோம்னு பல காரணிகளை சொல்லி தான் போய் அவர் கேட்கிறார். அவருக்கு கொடுத்துட்டீங்க. இவர் ஒருவேளை பிஜேபி அணியில் இடம்பெறாமல் போயிருந்தால் குக்கர் சின்னத்தை தினகரனுக்கு கொடுத்திருப்பதே சந்தேகம் தானோங்கிறது மற்ற விஷயங்களை பார்க்குற போதெல்லாம் தெரியுது. ஸோ இதுல என்ன தெரியுதுன்னா, முழுக்க முழுக்க அரசியல், அந்த அரசியல் கைப்பாவையாக பிஜேபிக்கு கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறிடுச்சோங்கிற சந்தேகத்தை வலுப்படுத்துது.
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது சார். வாசன் நீங்கள் குறிப்பிடும்போது சொன்னீங்க சைக்கிள் சின்னம் கொடுத்தாங்கன்னு. கடந்த தேர்தலில் உங்களுக்கு ஆட்டோ தான் கொடுத்தாங்க. சமாஜ்வாதியோட கட்சி தமிழ்நாடு கிளைக்கு தான் சைக்கிள் சின்னம் இருந்துச்சு. அவங்க கலைக்கப்பட்ட பிறகு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அது எப்படி கலைக்கப்பட்டுச்சுங்கிற ஒரு
நான் ஒன்று சொல்லட்டுமா? நீதிமன்றங்கள் மாதிரி தான் ஒருத்தரை விடுதலை பண்ணிட்டும் 100 பக்கம் தீர்ப்பு எழுதுவாங்க, ஒருத்தனுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுத்துட்டு அதே நீதிபதி தீர்ப்பு எழுத முடியும். பார்வை தான், விதி ஒன்று தான், நீதிபதிகள் பார்க்குற பார்வை தான். எதா நீங்கள் அந்த ஆர்டர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கொடுத்ததுல விதி எண் 10 அதன்படி யாருக்கு கொடுத்தோம், 10A யாருக்கு மறுத்தோம், அட்டு 10B யாருக்கு மறுத்தோம், யாருக்கு கொடுத்தோம், இப்படி ஒரு ஒரு விதியா சொல்லி போட்டிருப்பாங்க. இவங்க நினைக்கிறத எந்த இடத்துல சொருக முடியுமோ சொல்லிக்குவாங்க. ஆனா குறைஞ்சபட்சம் யதார்த்தம் இருக்கணும் சார்.
ஆனால்
4 தடவை தேர்தலில் நின்றுருக்கிறார் இதே கரும்பு விவசாயி சின்னத்தை வச்சு, ஏன் அவர் கொடுக்குறதுல என்ன தப்பு?
அதை சுயேட்சை கொடுத்துருக்காங்க சார். இப்போ
அதைத்தான் சார் ஏன் தெரியுமா கொடுத்தாங்க?
ஓபிஎஸ்க்கு எதிராக இருக்க சுயேட்சைக்கு கொடுத்துருக்காங்க.
அவர் போட்டியிடாத இடங்களில் அந்த பெங்களூர் கர்நாடகத்தை சேர்ந்த ஒருத்தர் அந்த சின்னத்தை வாங்கினார் இல்லையா, இங்க நான் போட்டியிடுவேன்னு சொல்லி தானே வாங்கினார். 5 இடங்கள்ல தான் போட்டிடுறாரு. ஸோ மீதி 34 இடங்கள்லையும் சுயேட்சை சின்னத்துல அது வந்துடுது. நாம் தமிழர் கேட்டிருந்தால் அந்த சின்னத்தை தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா சின்ன குழப்பம் வரும். ஒரு இடத்துல கரும்பு விவசாயி கொடுத்துருவாங்க, மீதி 5 இடத்துல கிடைக்காது. அப்ப அங்கே வேற சின்னங்கிற போது இவர் அந்த ஓட் பெர்சன்டேஜையும் காட்ட முடியாம போயிடும். அதனாலதான் ஒரு பொது சின்னம் கொடுங்கன்னு கேட்டாங்க, மைக்கு கொடுத்தாங்க. இது வேண்டாம் படகு கொடுங்கன்னாரு, அதுவும் கொடுக்க முடியாதுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சீமானை எந்த வகையிலையும் பாதிக்காது. மாறா சீமான் மேல ஒரு சந்தேக நிழல் படிஞ்சுக்கிட்டே இருக்கும். இவர் பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறாரு, பிஜேபி ரொம்ப திட்டமாட்டுறாருல விமர்சனங்கள் வச்சுல, அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் ஒரு பதில் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு அவர் அதை ரொம்ப வலிமையா பிஜேபி திட்ட வேண்டிய சூழலுக்கு அவர் ஆளாயிட்டார்ல. ஸோ அந்த ஒரு சந்தேகம் தீர்ந்துச்சுன்னு எடுத்துக்கலாமே தவிர ஓட்டு சதவீதம் இதனால பாதிக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா சீமானை ஆதரிக்க இருப்பவர்கள் விவரம் அறிந்த இளைஞர்களும் இளைஞர்களும் தான். நீங்க என்ன சின்னம் கொடுத்தாலும் அவங்க அடுத்த ஒரு மணி நேரத்தை தெரிஞ்சுக்குவாங்க, போடுற ஓட்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க.
அதிமுக பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு, அவங்களும் கேண்டிடேட்ஸ் போட்டிருக்காங்க. ஆனாலும் பாஜக விமர்சிப்பதில் வந்து தயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னமும் வந்து அவங்க மேலே சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னமும் வந்து இந்த எலெக்ஷனை டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் பாலிடிக்ஸாகவே சுருக்க பார்க்குறாங்க.
ஏன்னா மோடியை எதிர்க்கிறதுக்கு இவருக்கு துணிச்சல் வராத வரைக்கும் எதிர்க்கிறதுக்கு ஒரே ஆள் திமுக தான். அது அதிமுக அடிப்படை கொள்கை அதுதான், அது ஆச்சரியம் இல்லை. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தலாக கூட அங்கே எதிரணியார் இந்தியா கூட்டணி, அல்லது இன்னொரு எதிரணியார் இந்தியா கூட்டணி, அதுல முக்கிய அங்கம் திமுக. ஸோ அதுக்காக நாங்கள் எதுக்குறோன்ட்டு போறார். அதே காங்கிரஸ்க்காக வெயிட் பண்ணவர் தான் எடப்பாடி. 2 மாசம் முன்னாடி பேப்பர் எடுத்து பாருங்க, அங்கே கூட்டணி கலகலக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம்னு ஜெயக்குமார் சொல்லியிருப்பார். எதுக்கு? காங்கிரஸ் உடஞ்சி வெளியே வரப்போது, நாங்கள் அணி சேருவோன்றது தான். கூட்டணி சேர்ந்திருந்தா காங்கிரஸ் விமர்சிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு யார் பிரதமர்னு கேட்கிறாருல, இதை இன்னைக்கு ஒரு சினாரியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சிருக்குன்னு வச்சுப்போம். பிரதமர் வேட்பாளர் அப்பயும் காங்கிரஸ் சொல்லியிருக்காது. எடப்பாடி அந்த விமர்சனத்தை வைப்பாரா? வைக்க மாட்டாரு, வேற வழி இல்லை. அதனால பிரதமர் வேட்பாளரை சொல்லலை, மோடியை நாங்கள் திட்டலை, அதெல்லாம் விட்டுட்டு அந்த பலவீனங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு மறைக்கிறதுக்கு முழு வேகத்துல ஸ்டாலினை தான் அவர் திட்டுவார், திமுகவை தான் திட்டுவார், வேற வழி இல்லை. ஏன்னா அவருக்கு மோடி எதிர்க்கிற துணிச்சல் இன்னும் வரல.
இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.